Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளோட Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேருடைய இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு சிறந்த தீர்வினை கொடுக்கக்கூடிய விதத்தில் நம்மளுடைய சேனலில் வீடியோக்கள் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் இந்த விஷயங்களை செஞ்சு பார்த்துட்டு சிறந்த முறையில் எங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்களினுடைய நீடித்த இல்லற நேரத்திற்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பும், மேலும் ஆண்களினுடைய உறுப்பு சிறிதாக இருக்கிறது அப்படிங்கிற பிரச்சனையிலிருந்தும் உங்களுக்கு ஒரு முழு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு தகவலை பற்றி தான் சொல்ல போகிறேன். பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்து முடிக்கும் பொழுது கண்டிப்பாலும் உங்களுக்கு இல்லறம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு கண்டிப்பாலும் முழு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உறுப்பின் நீளத்தை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்லை. நீங்கள் எதிர்பார்க்கிறதையும் தாண்டி 2 மடங்கு 3 மடங்கு நீளத்தில் உங்களுடைய உறுப்பை அதிகமும் படுத்தலாம், நீளப்படுத்தலாம். அது என்னங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்ப்போம். வீடியோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா வீடியோவில் சொல்லக்கூடிய தகவல்கள் உங்கள் எல்லாருக்குமே முழுமையாக வந்து சேரணும் அப்படின்னா பதிவை முழுமையாக பார்க்கணும். பதிவை முழுமையாக பார்த்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுக்கும்போது தான் நமக்கும் நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த நீடித்த நேர இல்லறம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கிளாரிஃபிகேஷன் பண்ணிடுறேன். இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் இந்த நீடித்த இல்லறம் வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ரொம்ப நேரம் இல்லறத்தில் ஈடுபடணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக மருந்து மாத்திரைகளை சாப்பிட்றாங்க. அதே நேரத்தில் சில விதமான சித்த வைத்தியங்கள், ஆயுர்வேத வைத்தியங்கள் ஆகியவற்றை பயன்படுத்துகிறாங்க.
இந்த நீடித்த இல்லறம் அப்படிங்கிற கான்செப்ட் ஃபஸ்ட்டு கரெக்டா அப்படின்னு கேட்டால், அந்த இல்லறத்தோட பேரே பார்த்தீங்கன்னா சிற்றின்பம் அப்படிங்கிறதான். சிற்றின்பம்னா என்னங்க? குறைஞ்ச நேரம் கிடைக்கிற இன்பம், அதுதான் சிற்றின்பம். இந்த சிற்றின்பத்தை பேரின்பமாக மாற்ற முயற்சி செய்யும் பொழுதுதான் அது பிரச்சனையாக வந்துவிடுகிறது. பொதுவாக இந்த சிற்றின்பம் எவ்வளவு நேரம் இருக்க வேண்டும், இந்த இல்லறம் இன்பம் எவ்வளவு நேரம் இருக்க வேணும்னா 4லிருந்து 9 நிமிடங்கள். ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு 4லிருந்து 9 நிமிடங்கள் இல்லறத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அதுவே போதும். அதுவே திருப்திகரமான இல்லறத்திற்கு வழிவகுக்கும். அதை விட்டுட்டு ஒரு ஆண் இரவு முழுவதும் இருக்கணும்னு ஆசைப்படும் பொழுதும் அல்லது ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கணும்னு ஆசைப்படும் பொழுதும் அதற்கான மருந்துகளையும் அதற்கான விஷயங்களை தேடி போகும்போதும் அது பிரச்சனையாக வந்துடுது. ஏன் நான் சொல்கிறேன்னா, சில பேர் இந்த மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு நீண்ட நேரம் இருக்கலான்னு விரும்புகிறாங்க. அதை சாப்பிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அந்த மருந்து மாத்திரைகளை சாப்பிடாமல் இருக்கவே முடியாது இல்லறத்தில் அப்படிங்கிற நிலைக்கும் வந்து விடுவோம். சில பேருக்கு அந்த மாத்திரை போடாமல் என்னால் இல்லறம் செய்ய முடியுங்கிற பிரச்சனையும், மாத்திரை போடாமல் என்னால் அந்த உறுப்பு எழுச்சியவே பண்ண முடியல அப்படிங்கிற பிரச்சனையும் நிறைய பேருக்கு வரும். ஸோ எப்பயுமே மருந்து மாத்திரைகளின் மூலமாக இல்லறத்தை வச்சுக்கிறதுங்கிறது நமக்கு சரியில்லை. மருத்துவர்களே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீடித்த நேர இல்லறம் இல்லைங்கும் போது அவங்களும் சில டேப்லெட் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது அந்த டேப்லெட் போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதை நாம் ரெகுலராக்க கூடாது. இப்போ நீங்கள் இன்னைக்கு நீங்கள் டேப்லெட் போட்டு இருக்கீங்கன்னா அதை வச்சுட்டு இப்போ நான் இருக்கேன் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்லையே அதை வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த டேப்லெட்டை அவாய்ட் பண்ண பார்க்குறோம். எப்பயுமே இயற்கை ரீதியாக இருக்கக்கூடிய இல்லறம் தான் திருப்திகரமான இல்லறம். அது ஒரு 10 நிமிஷம் இருந்தாலும் கூட போதும், திருப்திகரமாக இருக்கும். இந்த இடத்துல நிறைய ஆண்கள் நினைக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது திருப்திகரமான இல்லறம் என்பது 1 மணி நேரம், 2 மணி நேரம், இரவு முழுவதும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ரெண்டாவது, பெண்களும் அதைத்தான் விரும்புவார்கள் அப்படின்னுட்டும் அவங்க நினைக்கிறாங்க. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், சைக்காலஜிக்கல் ரீதியாக ஒரு ஆணினுடைய எண்ணம் எதை சுற்றி இருக்கும்னா காதல் பிளஸ் காமம். ஒரு ஆணினுடைய காதல் காமத்தை நோக்கி இருக்கும். ஒரு பெண்ணுடைய காதல் வெறும் அன்பை நோக்கி இருக்கும். காதல் பிளஸ் காமம் தான் பெண்களுடைய மைண்ட் செட். ஸோ பெண்கள் ஆண்களிடம் விரும்புவது நீண்ட அவர்களுடைய உறுப்பையோ அல்லது நீண்ட நேர இல்லறத்தையோ கிடையாது. ஒரு ஆணிடமிருந்து வரக்கூடிய முழுமையான அன்பை மட்டும்தான் கேரிங் அப்படின்னு சொல்றது. ஸோ அதை தான் ஆண்கள் நான் கரெக்டாக கடைபிடிச்சி கரெக்டாக இப்போ ஒரு பெண் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பெண்ணோட நீண்ட நேரம் இல்லறத்தில் இருக்கணும்னு ஒரு ஆண் ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு அந்த ஆண் வந்து அந்த பெண்ணை விரும்பணும், அந்த பெண்ணை லைக் பண்ணணும். அப்படி விரும்பும்போது இந்த மருந்து மாத்திரையே தேவையில்லை, இயற்கையாகவே நீண்ட நேரம் இருக்க முடியும். பிடித்தும் பிடிக்காம முடியலங்கிற மைண்ட் செட்டும் ப்ளஸ் சில நேரங்களில் பெண்களினுடைய கோஆப்ரேஷனும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது நாம் நிறைய இடங்களில் பார்க்கறது உண்டு. அப்படி இருக்கும்போது பெண்களுக்கு தான் கவுன்சிலிங் கொடுக்கணும். இப்போ ரீசண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, தங்களுடைய கணவனுக்கு வந்து முத்தம் கொடுக்க மாட்டாங்களாம், ஏன்னா எச்சாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி திருப்திகரமான ஒரு இல்லறத்துக்கு வழிவகை செய்யும்? முத்தம் கொடுத்தா எச்சாகும் அப்படிங்கிற மைண்ட் செட்டு இருக்கிறவங்களுக்கு இல்லறம்ங்கிறது எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. ஸோ இந்த நேரத்தில் பெண்களும் சில விஷயங்களை யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா வண்டி அப்படிங்கிறவன் ஒரு ஆண் அப்படின்னா அந்த வண்டியை ஓட்டுபவள் ஒரு பெண். ஸோ வண்டி வெறுமனே இருக்குங்கன்னா யூஸ் இல்லை. அந்த வண்டி எப்படி எப்படிலாம் ஓட்டணும்னு ஒரு பெண்ணை பொறுத்து தான் அமையும். ஒரு பெண் ஒரு ஆணை பார்த்து நீ வேஸ்ட், நீ இந்த விஷயத்துல வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டா, நீ ஆண்மை பலம் இல்லாதவன் அப்படின்னுட்டு ஒரு பெண் ஒரு ஆணை பார்த்து சொல்லிவிட்டால் அந்த ஆண் எவ்வளவு பெரிய வீர சூரனாக இருந்தாலும் அவனால் இல்லறத்திலே ஈடுபடவே முடியாது, ஈடுபடவே முடியாது. ரெண்டாவது, அந்த பெண்கிட்ட நெருங்க கூட மாட்டான். ஒரு ஆண்கிட்ட அவனுடைய ஆண்மையை மட்டும் தொடவே கூடாது. அவனுடைய ஆண்மைக்கு இழுக்கு வர மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா உள்ள இருந்து எரிமலை பொங்கி வரும். இது இயற்கை, இது வந்து இயற்கையாகவே எல்லாத்துக்குமே சமமாக தான் இருக்கும். இதை பெண்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். பெண்களினுடைய அந்த ஒரு ஆண்மையை டச் பண்ற மாதிரியான விஷயங்களை தயவு செஞ்சு விளையாட்டா கூட சொல்லாதீங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா பயமா இருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியாஸ்ல அந்த இல்லறத்தையே கிண்டல் பண்ற மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. உன்னால முடியல, 2 நிமிஷம் தான், 1 நிமிஷம் தாங்கிறாங்க, உறுப்பு குட்டியூன் இருக்கு அப்படின்னும் கிண்டல் பண்றாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும்போது இது ஒரு நகைச்சுவையா கூட பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா அது வம்பா போயிடும்.
ஒரு ஆண் ஒரு ஆணை எவ்வளோ நாளும் கேவலப்படுத்திக்கலாம், அசிங்கப்படுத்திக்கலாம், அது பிரச்சனை இல்லை. முகம் தெரியாத ஆள் யாருனாலும் அசிங்கப்படுத்திக்கலாம், பிரச்சனை இல்லை. பட் தன்னுடைய அந்த மனைவி, அதுவும் அந்த ஆண்மை விஷயத்துல அசிங்கப்படுத்துறதுங்கிறது ஒரு ஆணால் தாங்கவே முடியாது. அதனால பெண்கள் வந்து அவரால் முடியலையா அப்படின்னா எப்படி நாசுக்கா சொல்லி, இந்த மாதிரிங்க இன்னும் கொஞ்சம் நேரம் வேற புற விளையாட்டில் ஈடுபடலாம், உங்களுக்கு சீக்கிரம் வெளியேறிடுதா பிரச்சனை இல்லை, வேற மாதிரியான புற விளையாட்டுகளில் ஈடுபடலாம், அதுக்கப்புறமேட்டு உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடலாம் அப்படின்னுட்டு நீங்கள் அவங்கள வந்து கைட் பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் அந்த திருப்திகரமான இல்லறமும் அங்கு அமையும். அதே நேரத்தில் நீண்ட நேர இல்லறமும் அங்கு அமையும். இதை முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. பொதுவாக நீண்ட நேரம் இல்லறம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, பெரிய விஷயம். நான் சொன்ன மாதிரி 4லிருந்து 9 நிமிஷங்களே போதும். அதுக்கு மேலே ஈடுபடணும்னு நினைச்சா நிறைய மருத்துவ குறிப்புகள் இருக்கு, சித்த மருத்துவ குறிப்புகள் எக்கச்சக்கமாக இருக்கு. அதில் ஏதாவது ஒரு மருத்துவத்தை வந்து பயன்படுத்தலாம். நான் சிம்பிளாக சொல்லுவேன், மருந்து மாத்திரை அது எதுவுமே வேணாங்க, சித்த வைத்தியத்துலேயும் வேணாம், ஆயுர்வேதிக்கும் வேணாம், எதுவுமே வேணாம். விடியற்காலையில் ஈடுபடுங்க. விடியற்காலைனா எப்பங்க? அதிகாலை ஒரு 3:30 மணிலேருந்து 5, 5:30 இந்த மணிக்குள்ளே ஈடுபடுங்க. இயற்கையாகவே அந்த நேரத்தில் ஆண்களினுடைய டெஸ்டோஸ்டிரான் அதிகமாக அந்த ஹார்மோன் உற்பத்தி ஆகிற நேரம் அது. ஸோ அந்த நேரத்தில் ஆண்கள் வந்து அந்த இல்லறத்தில் ஈடுபட்டாங்கன்னா இயற்கையாகவே எங்களுடைய உறுப்பின் எழுச்சி நல்லா இருக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து இயற்கையாகவே நீண்ட நேரம் ஈடுபட முடியும். அந்த நேரத்தில் ஈடுபட்டால், ஈடுபடுறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஈடுபடுறது மிக முக்கியமானது. இல்லைங்க இரவில் ஈடுபடலான் இருக்கோம் அப்படின்னு சொன்னால், இரவில் ஈடுபடணும்னா சாப்பிட்டு 3லிருந்து 4 மணி நேரம் கழித்து ஈடுபடுங்கள். 3 to 4 hours கழிச்சுட்டு ஈடுபடுங்க. ஏன்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு ஈடுபடுறாங்க. இது தவறு. அப்படின்னு சாப்பிட்டுட்டு ஈடுபடவே கூடாதா அப்படின்னு கேட்டால், எப்பயுமே உணவு சாப்பிட்டுட்டு வயிறு முட்டை இருக்கும்போது இல்லறத்தில் ஈடுபடக்கூடாது. சாப்பிட்ட சாப்பாடு செரிக்காமல் இல்லறத்தில் ஈடுபட்டால் இல்லறம் முழு திருப்தியை உங்களுக்கு கொடுக்காது. சரிங்களா? அதனால் எப்பயுமே சாப்பிட்டுட்டு இரவில் சாப்பிட்டுட்டு 3லிருந்து 4 மணி நேரம் கழிச்சுட்டு ஈடுபடுங்க. விடியற் காலையில் ஈடுபடும் பொழுது மேக்ஸிமம் சாப்பிட்ருக்க மாட்டோம். ஏன்னா பால் குடிச்சிக்கலாம், பால், டீ, காஃபி இதெல்லாம் குடிச்சிக்கலாம், தப்பு இல்லை, பானங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. விடியற்காலை ஈடுபடும் போது என்ன இன்னொரு ப்ளஸ் அப்படின்னா, உடல் கழிவுகள் அத்துணையும் வெளியேற்றப்படும்.
உடல் கழிவுகள் அத்தனையும் வெளியேற்றப்படும். உடல்ல கழிவுகள் அதிகமாக இருக்கும் பொழுதுதான் இந்த இல்லறத்தில் ஈடுபட முடியலையே அப்படிங்கிற அந்த ஃபீலிங்ஸ் நிறைய ஆண்களுக்கு வரும். உடல் கழிவுகளும் நிறையா இருக்கும், சாப்பிட்ட சாப்பாடு செரிக்காமல் இருக்கும். இதெல்லாம் என்ன பண்ணுன்னா அந்த இல்லறத்தில் முழுமையாக ஈடுபடுற அந்த ஆர்வத்தையே குறைச்சிரும். அதாவது சீக்கிரமாக வெளியேறத்துக்கு இது ஒரு வாய்ப்பாகவும் அமையும். உடல் கழிவுகள் நிறைய இருந்ததுன்னா சீக்கிரமாக உங்களுக்கு இல்லறம் முடியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம், சீக்கிரமாக வெளிவந்துடும். அதனால் ஆண்கள் பெண்கள் விடியற்காலை உடல் கழிவுகளை வெளியேற்றிவிட்டு குளித்து விட்டு ஈடுபடுங்கள். நீண்ட நேரம் நார்மலாகவே இயற்கையாகவே உங்களால் ஈடுபட முடியும். சரிங்களா? அதோட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்களினுடைய உறுப்பின் அளவை பற்றி நிறைய ஆண்கள் கவலைப்படுறாங்க. எனக்கு உறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குதுங்க அப்படிங்கிறாங்க. நான் கேட்பேன், யார் சின்னதாக இருக்குன்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொன்னா? என்னோடய ஃப்ரெண்டு சொன்னார், இல்லை படங்கள் பார்த்துட்டு ஒப்பீடு செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உடலின் ஒவ்வொரு உறுப்புகளுமே ஒவ்வொரு விதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. கண் ஒரு மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கும், காது ஒரு மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கும், கை ஒரு மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கும். இது நபர்களை பொறுத்து மாறுபடும். இப்போ ஒரு நபருடைய உடல்வாகு இன்னொரு நபருக்கு இருக்காது. சரிங்களா? இப்போ அந்த நபராட்ட நான் இல்லையே, அந்த நபர் ஹைட்டாக இருக்கிறார், நான் குள்ளமாக இருக்கேன், அந்த நபர் வெள்ளையா இருக்கிறார், நான் கருப்பாக இருக்கேன் அப்படின்னு சொல்றதுங்கிறது எந்த அளவுக்கு முட்டாள்தனமோ அந்த அளவுக்கு தான் இந்த முட்டாள்தனமும் இருக்கு. ஒப்பீடு செய்வது, அதுவும் ஆண்களினுடைய மர்ம உறுப்பை ஒப்பீடு செய்வது இன்னைக்கு ரொம்ப காமன் ஆயிடுச்சு. ஒரு ஸ்டடியில் என்ன சொல்றாங்கன்னா, 80% ஆண்கள் அவர்களினுடைய உறுப்பை பற்றி கவலைப்படுகிறார்கள். அதுவும் உளவியல் ரீதியான பயத்தால் கவலைப்படுகிறார்கள். உறுப்பு எந்த அளவில் இருக்கணுமோ அந்த அளவில் தான் எல்லாருக்குமே இருக்கு. ஆனால் அது இல்லை இல்லைன்னு நினச்சிட்டு உளவியல் ரீதியாக அவர்கள் கவலைப்படுறாங்க. ஸோ இந்த நிலை மாறணும், கண்டிப்பாக இந்த நிலை மாறணும். எப்படி மாற்றணும் அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு திங்க், உங்களுடைய உறுப்பின் எழுச்சி நிலையில நீங்கள் அளந்து பாருங்க. உறுப்பு சின்னதாக இருக்குதுங்க அப்படிங்கும்போது அளக்காதீங்க. ஏன்னா இந்தியன்ஸோடைய உறுப்பு எப்படி இருக்கும்னா, சுருங்கி நிலையாக தான் சாதாரண நிலையில உறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்கும். அதுவே அந்த உறுப்பு எழுச்சி ஆகுது அப்படின்னு சொன்னால், வீரியமாகுது அப்படின்னு சொன்னால், இருக்கும் அளவை விட 2-3 மடங்கு அளவுக்கு பெரிதாகும். ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, நிறைய பேர் சுருங்கி நிலையில் அளவெடுத்து பார்த்துட்டு சின்னதாக இருக்குன்னு நினச்சிட்டு எனக்கு அந்த மாதிரி உறுப்பு சின்னதாக இருக்குங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு வருவாங்க.
அப்படி அது தேவையே இல்லை. சுருங்கிய நிலையில் இருக்கும்போது சின்னதாக தான் இருக்கும். சில நேரங்களில் இந்த வெப்ப சூழ்நிலைக்கு தகுந்தவாறு கூட மாறுபடும். வெய்யற்காலங்களில் உறுப்பின் நீளம் கொஞ்சம் பெருசாக இருக்கும் சுருங்கிய நிலையிலேயே. குளிர்காலங்களில் உறுப்பின் நீளம் ரொம்ப சின்னதாக இருக்கும் இயற்கையாகவே. சுருங்கிய நிலையில் நான் சொல்கிறேன். அதனால் சுருங்கிய நிலையில் அளவு எடுக்காதீங்க, எழுச்சி நிலையில் அளந்து பாருங்க. உங்களுடைய உறுப்பு 3 இன்ச்சுக்கு மேலே இருந்தால் நார்மல். 3 இன்ச், நான் சொல்கிறது 3 இன்ச்சுக்கு மேலே இருந்தால் நார்மல். 5.1 இன்ச் அப்படிங்கிறது தான் இந்தியர்களினுடைய சராசரி உறுப்பின் நீளம். சராசரி நீளம் 5.1 இன்ச். அதுக்கு மேலே இருக்கு அப்படின்னு சொன்னால், 5.1 இன்ச்சுக்கு மேலே இருக்குன்னா ஓகே. அதனால் பெனிஃபிட்டாக நீளமாக இருந்தால் நமக்கு வந்து நீண்ட நேரம் செய்ய முடியுமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து சயின்டிஃபிக்காக எந்த ப்ரூவ்னு இல்லை. நீளமாக இருந்தால் நீண்ட நேரம் செய்ய முடியும், பெருசாக இருந்தால் நீண்ட நேரம் செய்ய முடியும், தடிமனாக இருந்தால் நீண்ட நேரம் செய்ய முடியும் அப்படிங்கிறது இல்லை. அது ஒரு கவர்ச்சிக்காக வேணால் யூஸ் ஆகிக்குமே தவிர நீடித்த இல்லறத்தை அது கொடுக்காது. இன்னும் சொல்லப்போனால் பெண்கள் சரியான அளவில் இருக்கிற உறுப்பை விரும்புகிறார்கள் என்று ஒரு ஸ்டடியே சொல்லுது. அதனால் ஒரு திருப்திகரமான இல்லறத்திற்கு கரெக்டாக அந்த சரியான அளவில் இருந்ததுன்னாவே போதுமானது. உளவியல் ரீதியாக பயம் கொள்ள தேவையில்லை. உங்களுக்கு மேலும் கொஞ்சம் அதிகரிக்கணும்னு விரும்பினா சில மருத்துவ குறிப்புகள் இருக்குது. இந்த தேங்காய் இருக்கு இல்லையா, நல்லா முற்று தேங்காயை எடுத்துட்டு அதை நல்லா ஆட்டிட்டா அந்த தேங்காய் பால் கிடைக்கும். இந்த தேங்காய் பாலை வந்து அடிகனமான பாத்திரத்தில் ஊற்றிட்டு மெல்லிய தீயலை சிறு தீயில் நீங்கள் காய்ச்ச வேண்டும். இப்படி காய்ச்சினீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு இந்த தேங்காய் எண்ணெய் கிடைக்கும். இந்த தேங்காய் எண்ணெயை வந்து ரெண்டு விதமான வழிகளில் நீங்கள் தயார் பண்ணலாம். செக்கிலிருந்து நீங்கள் தயார் பண்ணலாம். இந்த மாதிரி சூடு பண்ணி அதில் இருந்து நீங்கள் எண்ணெயை எடுத்து தயார் பண்ணலாம். இந்த பாலிலிருந்து எடுக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய் அதீத சக்தி வாய்ந்தது. அந்த எண்ணெயை உள்ளுக்கு சாப்பிடலாம், தலைக்கு தேய்க்கலாம், உடல்ல பூசலாம், மாய்ஸ்சர் மாதிரி யூஸ் ஆகும். இதை நாம் தேய்க்கும் பொழுது உடலில் இருக்கிற நரம்புகளின் துவட்டல் நிலை மாறி நரம்புகள் எழுச்சி பெறும், வீரியமாகும். துவண்டு போன நரம்புகள் எழுச்சியாகி வீரியமாகி எழுந்து நிற்க வேண்டும் அப்படின்னு நினைச்சா இந்த தேங்காய் எண்ணெய், அதாவது தேங்காய் பாலிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த தேங்காய் எண்ணெயை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னாவே போதும். டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 சொட்டு விட்டுட்டு மெல்லிய ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சுட்டு வெந்நீரில் வாஷ் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான். இது மூலமாக துவண்ட நரம்புகள் மறுபடியும் எழுச்சி பெற்று நீளமாகும். இது இல்லாமல் அந்த உறுப்பை சுற்றி இருக்கக்கூடிய முடிகளை நீக்குவது, ரோமங்களை நீக்குவது. ஏன்னா குறியை சுற்றி இருக்கக்கூடிய முடிகள் அதிகமாக இருக்கும் பொழுது குறி வந்து ஒரு அரை இன்ச்சில் இருந்து 1 இன்ச் வரைக்கும் கவர் பண்ணிடும். சரிங்களா? சில பேர் இதை ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அரை இன்ச்சில் இருந்து 1 இன்ச் வரைக்கும் முடி வந்து குறியை கவர் பண்ணுறதுனால இது பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கிற மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்திடும். அதனால் எப்பயுமே ரோமங்களை ட்ரிம் பண்ணுங்க. ஷேவ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் ஷேவ் பண்ண வேண்டாம், ட்ரிம் பண்ணுங்க. சரிங்களா? அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உடல் எடையையும் கொஞ்சம் கவனத்தில் செலுத்தணும். உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு குறிநீளம் சின்னதாக தான் இருக்கும். ஏன்னா அடிவயிற்று தசையே கிட்டத்தட்ட 1 இன்ச்சிலேருந்து 2 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா 3 இன்ச் அளவுக்குமே கவர் பண்ணிடும். அதனால் பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக தான் அது பார்க்குறதுக்கு இருக்கும். உடல் எடை மிக மிக முக்கியமானது. கரெக்டான உடல் எடையில் இருந்தீங்கன்னா உறுப்பினுடைய சைஸ் கரெக்டாக இருக்கும். எந்த நீளத்தில் இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ உறுப்பின் நீளம்ங்கிறது 3 இன்ச்சுக்கு மேலே இருந்தாவே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அடிஷ்னலாக எக்ஸ்டர்னல் பண்ணோம்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.